கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் பார்க்க போறோம். 57வது திருக்குறள் பார்க்க போறோம். இந்த 57வது திருக்குறள் எதுல இருக்குன்னா அறத்துப்பால்ல இல்லறவியல்ல Vazhkai thunai nalam அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. முதல்ல நாம திருக்குறள்ல எத்தனை பால் இருக்கு, எவ்வளவு இயல் இருக்கு, எவ்வளவு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து 57வது குறளை பார்க்கலாம். பாருங்க, திருக்குறள் முப்பால்களை கொண்டது. சரியா? இந்த முப்பால் என்னது? அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அந்த முப்பால்கள்ல அறத்துப்பால்ல வந்து மொத்தம் எத்தனை இயல்கள் இருக்கு? 4 இயல்கள் இருக்கு. பொருட்பால்ல 7 இயல்கள் இருக்கு. காமத்துப்பால்ல 2 இயல்கள் இருக்கு. அந்த அறத்துப்பால்ல 4 இயல்கள்ல எத்தனை அதிகாரங்கள் இருக்கு? 38 அதிகாரங்கள் இருக்கு. அடுத்து பொருட்பால்ல 7 இயல்கள்ல 70 அதிகாரங்கள் இருக்கு. அடுத்து காமத்துப்பால்ல 2 இயல்கள்ல 25 அதிகாரங்கள் இருக்கு. அடுத்து அறத்துப்பால்ல 38 அதிகாரங்கள் இருக்குல்ல, அந்த ஒரு அதிகாரத்துக்கு 10 குறள் வீதம் 38 அதிகாரத்துக்கு 380 குறள்கள் இருக்கு. அடுத்து பொருட்பால்ல ஒரு அதிகாரத்துக்கு 10 குறள் வீதம் 70 அதிகாரத்துக்கு 700 குறள்கள் இருக்கு. அடுத்து காமத்துப்பால்ல ஒரு அதிகாரத்துக்கு 10 குறள் வீதம் 25 அதிகாரத்துக்கு 250 குறள்கள் இருக்கு. சரியா? இப்போ அறத்துப்பால்ல எத்தனை இயல்கள் இருக்கு? 4 இயல்கள். அந்த 4 இயல்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து அந்த 4 இயல்கள்ல உள்ள குறள்கள் எத்தனை அப்படிங்கிறதையும் நாம இப்போ பார்ப்போம். பாருங்க, அறத்துப்பால்ல நமக்கு வந்து 4 இயல்கள் சொல்லியிருக்கோமா? பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். இதுல பாயிரவியல்ல எத்தனை அதிகாரங்கள் இருக்கு? 4 அதிகாரங்கள். இல்லறவியல்ல 20 அதிகாரங்கள், துறவறவியல்ல 13 அதிகாரங்கள், ஊழியல்ல 1 அதிகாரங்கள். இப்போ பாயிரவியல்ல 4 அதிகாரங்கள் இருக்கு. அதை இப்போ முதல்ல என்னன்னு பார்க்கலாம். சரியா? பாயிரவியல் உள்ள 4 அதிகாரங்கள் என்னன்னா கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல். இந்த 40 குறள்களும். சரியா? இது எல்லாமே ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இல்லறவியல்ல 20 அதிகாரங்கள். அது என்னலாம்னா இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம், மக்கட்பேறு, அன்புடைமை, விருந்தோம்பல், இனியவை கூறல், செய்நன்றி அறிதல், நடுவு நிலைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பிறனில் விழையாமை, பொறையுடைமை, அழுக்காறாமை, வெட்காமை, புறங்கூறாமை, பயனில சொல்லாமை, தீவினை எச்சம், ஒப்புரவறிதல், ஈகை, புகழ். சரியா? மொத்தம் எத்தனை அதிகாரங்கள்? 38 அதிகாரங்கள். நாம இல்வாழ்க்கை பார்த்தாச்சு. வாழ்க்கை துணை நலத்துல உள்ள 10 குறள்ல நாம 6 பார்த்தாச்சு. 7வது பார்ப்போம். இந்த வாழ்க்கை துணை நலத்துல உள்ள 57வது குறளை நாம இப்போ பார்க்க போறோம். சரியா? பாருங்க, அது என்னன்னு பார்க்கலாம். 57வது குறள், சிறை காக்கும் காப்பவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. சரியா? இந்த குறளோட விளக்கங்களை நாம இப்போ பார்க்கலாம். சிறை காக்கும் காப்பவன் செய்யும் அப்படின்னா என்னன்னா, ஒரு தலைவன் ஒரு தலைவி, அதாவது ஒரு குடும்ப தலைவன் ஒரு குடும்ப தலைவியை வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே இருக்க வைக்கக்கூடாது. அது வந்து சிறை மாதிரி. அந்த பெண்ணை வந்து அந்த அடிமையாக வீட்டிலேயே இருக்க வைக்காம அவங்க அவங்க விருப்பப்படி இருக்கிறதுக்கு, சுதந்திரமாக இருக்கிறதுக்கு, சுதந்திரமாக வேலை செய்கிறதுக்கு, வெளியிடங்களுக்கு அனுப்புறதுக்கு தயங்கக்கூடாது. பாதுகாப்பு இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா மகளிரோட பாதுகாப்பு எது? வீட்டிலேயே பூட்டி வைக்கிறது பாதுகாப்பு அப்படின்னு அறியாமையோட இருக்கக்கூடாது. மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை அப்படின்னா என்னன்னா, மகளிர் வந்து தன்னை தானே பாதுகாத்துக்கிடுவாங்க. மன அடக்கத்தால தன்னை தானே பாதுகாத்துக்கிடுவாங்க. அதனால அவங்கள வந்து அவங்க விருப்பப்படி வேலைக்கோ படிக்கிறதுக்கோ எதுவா இருந்தாலும் அவங்க விருப்பப்படி இருக்க விடணும் அப்படிங்கிறது இந்த குறளோட விளக்கம். சரியா? அதாவது இதோட விளக்கம் என்ன, வாழ்க்கை துணையானவள் எப்படிப்பட்டவள் அப்படிங்கிறத முதல்ல சொல்லியிருக்காங்க பாருங்க. வாழ்க்கை துணையானவள் பிறந்த புகுந்த குடும்பங்களுக்கு ஏற்ற நல்ல குணம் நல்ல செயல் உடையவளாகவும், கணவனின் வருவாய்க்கு ஏற்ற வாழ்க்கை நடத்துபவளாகவும், கற்பு என்னும் மன உறுதி உடையவளாகவும், தனது குடும்பத்துக்கு ஏற்ற புகழை தேடி தருபவளாகவும் உள்ள பெண்ணை சிறை வைத்து காவல் காப்பது அறியாமையாகும். பெண்கள் தாங்களே தங்கள் மன அடக்கத்தால் காக்கும் காவலே முதன்மையானது. சரியா? தலைனா என்னது? முதன்மையானது. சரியா? குறள்ல இருந்து நாம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, எப்பவுமே பெண்கள் வந்து சுதந்திரமா வேலைக்கோ அவங்களுக்கு பிடிச்ச செயலை செய்யறதுக்கோ போகலாம். அவங்களே தைரியமா மன அடக்கத்தால தங்களை தாங்களே பாதுகாத்துக்கிடணும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி ஒரு கணவன் வந்து எதுக்காகவும் தன்னோட மனைவிக்கு பாதுகாப்பு இருக்காது வெளியில போனா அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது, பாதுகாப்பா இருப்பாங்க அப்படின்னு நம்பி அனுப்பணும் அப்படிங்கிறத தான் நாம இந்த குறள்ல இருந்து கத்துக்கிறோம். சரியா? இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.